தனி ஒரு அக்கா அனுப்பின உதவி தான். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே இப்போ என் மூலமாக இப்போ நிறைய உதவிகள் செய்த அக்கா அனுப்பின பணம் தான் இது.
ம்.
இப்போ எனக்கு ஒரு கவலையாக இருந்தது அக்கா. சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே ஒரு உயிரை காப்பாற்றுறது கட்டாயமாக உதவி செய்வாங்கன்று.
ஆமாம்.
இப்போ உதவி கிடைச்சிட்டாக்கா அது அது அடுத்த கட்டம் என்ன சந்தோஷம், உதவி கிடைச்சது சந்தோஷம்.
ஆ.
ஆனால் இப்போ நான் எதிர்பார்த்ததாக்கா உண்மையிலே இந்த பிள்ளையோட வீடியோ போட்டதுக்கு பிறகு நிறைய பேர் உதவிக்காக இப்போ அவங்களால முடிஞ்ச பணம் அந்த வீடியோவில் நம்ம அதை தானே சொல்லியிருக்கிறோமே என்ன, முப்பதாயிரமோ இருபதாயிரமோ உங்களால் முடிஞ்ச பணத்தை நீங்கள் அனுப்புங்க.
ஆமாம். ஆ.
அப்படி நீங்கள் அனுப்பினா அது ஒரு பெரிய ஒரு பணத்தொகையாக இங்கே வந்து சேரும்போது தங்கச்சிக்கு ஆப்ரேஷனுக்காக நான் உதவி செய்யலாம்னு சொன்னேன் நான். ஆனால் அப்படி யாரும் எடுத்து கட்டாயமாக உதவி செய்யலை. இப்போ சிறிய சிறிய பணத்தொகையாக சேரலை இந்த உதவி. அதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஆ.
என்ன ஒரு அக்கா அனுப்பின பணம் தான்.
ஆ.
இப்போ நிறைய உதவி திட்டங்களை வெற்றிகரமாக நான் முடிச்சிட்டேன். எல்லாம் உங்களோட ஆதரவு தான். ரொம்பவே நன்றி அனைவருக்கும். ஓகேங்க, இப்போ நான் கடவுள் பக்தி மிகவும் உள்ளாளன்னு சொல்லலாம். எனக்கு கடவுள் நம்பிக்கை மிகவும் இருக்கு. இப்போ பார்த்தாலே தெரியுது. இப்போ மாலை ஒன்று போட்டிருக்கிறேன். இப்போ இந்த helping வீடியோவில் பாதுகாப்புன்றது முக்கியமானது. இப்போ நாங்கள் தினம் தினம் தூர பயணங்கள் மேற்கொள்கிற, இப்போ புது இடத்துக்கு போகிறது, அப்போ பாதுகாப்பு நான் நினைக்கிறேன். எனக்கு கடவுள்ற அருள் மிகவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் சில சம்பவங்களாம் நடக்கும், அதெல்லாம் தாண்டி இப்போ இந்த இடத்துல இருந்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். கடவுள் எப்பயும் எனக்கு துணையாக இருக்கிறாரு, நல்லது நினைக்கிறேன். முக்கியமாக என்னோட சிந்தனை நல்லா இருக்கிறது, அதான் சொல்றேன். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் ஆஹ் அதை புரிஞ்சு கொள்ளுங்க. என்னோட சொன்னால் உங்களோட சிந்தனை சரியா இருந்தால் உங்களுக்கு நடக்கிறதும் சரியாக தான் இருக்கும். நீங்க நினைச்சதை நீங்க அடையலாம். முதலாவது எல்லாம் அதான் ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும். அந்த சிந்தனைன்றது ஒரு நல்ல ஒரு இதா இருக்கணும், அதான் முக்கியம்ன்றது. ஓகே, நான் நல்லதான் யோசிக்கொண்டு நல்லதா செய்து கொண்டிருக்கிறேன். ம் என்னோட கையில வைங்க அப்ப அதை. ம் சின்ன கை. ம் இது சிரிப்பு சிரிப்பை பாருங்க, எனக்கு காசை கண்டது பாரு பாரு காசுன்னா தெரியுது தானே என்ன?
காசு இந்த கடைக்கு எடுத்துட்டு ஓடுவா.
ஆ பாத்தீங்களா எப்படி சிரிப்புன்னு காசை பார்த்ததுக்கு பிறகு. என்ன செய்ய போறீங்க இதை? ம் இறங்குறாங்க என்ன கொட்டி பட்டுருவா. சரி ஓகே, அம்மாட்ட கொடுப்போமா? இங்க
தாங்க அம்மாட்ட தாங்கம்மா.
சரி ஓகே. tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் நான் எங்கே வந்திருக்கிறேன் என்றால் Batticaloa மாவட்டம் பாலர்சேனை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். சில நாட்களுக்கு முதல் இங்கே வந்து உதவி தேவைன்னு நான் வீடியோ போட்டு நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. நான் யூடியூப்பில், டிக்டாக்கில் மற்றும் ஃபேஸ்புக்கில் போன்ற சமூக வலைத்தளங்களில் உதவி தேவைன்னு நான் வீடியோ போடுறேன். இப்போ அதன் மூலமாக உதவிகள் கிடைச்சி கொண்டிருக்கு. இப்போ எனக்கு ஆதரவு தார அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. இப்போ நேற்றைய தினம், அதாவது இரண்டாம் மாதம் ஆறாம் தேதி என்னுடைய ஒரு வருட பூர்த்தி இந்த உதவி திட்டத்தில்னு சொல்லலாம்.
ஓகேங்க, இப்போ ஆரம்பத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான். இப்போ ஆரம்ப முதலாவது வீடியோக்கே எனக்கு நிறைய உதவிகள் கிடைச்சது. ஒரு வயது போன அம்மாவுக்கு உதவி தேவைன்னு போட்டேன் நான், நிறைய உதவிகள் கிடைச்சது. இப்போ அதிலிருந்து இப்போ இது வரைக்கும் இப்போ இன்றைய தினம் இப்போ நிறைய உதவி திட்டங்களை வெற்றிகரமாக நான் முடிச்சிட்டேன். எல்லாம் உங்களோட ஆதரவு தான். ரொம்பவே நன்றி அனைவருக்கும். ஓகேங்க, இப்போ நான் கடவுள் பக்தி மிகவும் உள்ளாளன்னு சொல்லலாம். எனக்கு கடவுள் நம்பிக்கை மிகவும் இருக்குது. இப்போ பார்த்தாலே தெரியுது. இப்போ மாலை ஒன்று போட்டிருக்கிறேன். இப்போ இந்த helping வீடியோவில் பாதுகாப்புன்றது முக்கியமானது. இப்போ நாங்கள் தினம் தினம் தூர பயணங்கள் மேற்கொள்கிற, இப்போ புது இடத்துக்கு போகிறது, அப்போ பாதுகாப்பு நான் நினைக்கிறேன். எனக்கு கடவுள்ற அருள் மிகவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் சில சம்பவங்கள்லாம் நடக்கும், அதெல்லாம் தாண்டி இப்போ இந்த இடத்துல இருந்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். கடவுள் எப்பயும் எனக்கு துணையாக இருக்கிறாரு. ஓகே, இப்போ தான் நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும், கெட்டது நினைச்சா கட்டாயமாக கெட்டதாக நடக்கும். ஏன்னா இப்போ எனக்கு தெரியும் என்னோட உழைப்பு எப்படி என்று. இப்போ நான் எவ்வளோ வேலை செய்கிறேன் இந்த உதவிக்காக. இப்போ நிறைய நான் சொல்ல முடியாத சில விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு இப்போ நான் சொன்னாலும் அப்போ உன்னோட கஷ்டத்தை நீ சொல்கிறான்ற மாதிரிலாம் சில பேர் யோசிக்கலாம். அதனால் இப்போ என்னோட கஷ்டம் என்னோட இருக்கட்டும். என்ன இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ குறிப்பிட்ட சில தினங்கள் வீடியோஸில் எனக்கு உடம்பு சுகவீனம் இல்லாமல் இருந்தது. பரவாயில்ல, இப்போ நான் ஒரு நாள் ரெண்டு நாள் இப்போ லீவ் எடுத்துட்டு, அதாவது வீடியோ போடாமல் இருந்தால் இப்போ என்ன நம்பி பணம் அனுப்பினவங்களோட பணம் கொஞ்சம் லேட்டாகும் தானே. இப்போ அதனால் நான் அதெல்லாம் பார்க்குறல. இப்போ உடம்புக்கு என்ன டேப்லெட் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கு. நான் ஆரோக்கியமாக இருக்க தானே வேணும். சாப்பிட்டுட்டு வார களத்தில் இறங்கி வேலைகள் செய்கிறேன். இப்போ களத்தில் இறங்கி வேலை செய்யும்போது சில கருத்துக்கள் வரும். இப்போ சோசியல் மீடியான்னா தெரியும் தானே, யார் என்ன வேணாலும் ஒரு ஆளை பற்றி பேசலாம். அதாவது ஃபேக் ஐடி மூலமாக வெளிப்படையான பேச மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் ஒரு ஆள் என்னோட போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் உங்களோட உழைப்பெண் உழைப்பெண்ணு கமெண்ட் போட்டிருந்தாரு. அப்போ நான் அவரோட நேரடியாக கதைக்கணுமன்றதுக்காக அவருக்கு மெசஞ்சர் மூலமாக தொலைபேசி அழைப்பு எடுத்தேன்னா அவர் தூக்கலை. பாருங்களேன், அவங்க டிரெக்டாக பேச மாட்டாங்க. ஃபேக் ஐடி மூலமாக ஏதோ ஏன்னா அவங்களுக்கு தோன்றதெல்லாம் இப்போ நம்மளை என்ன டவுன் ஆக்கணும், நம்மளோட எண்ணத்தை வந்து குழப்பணுமன்றதுக்காக அவங்க அவங்களோட கருத்துக்களை ஒரு தகாத வார்த்தைகளாக போட்டு கொண்டிருப்பாங்க. அதெல்லாம் கணக்கில் எடுத்து வேலையே இல்லை. இப்போ தெரியும் தான், இப்போ நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் என்று எனக்கு தெரியும். நல்லது நினைக்கிறேன். முக்கியமாக என்னோட சிந்தனை நல்லா இருக்கிறது, அதான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் அதை புரிஞ்சு கொள்ளுங்க. என்னோட சொன்னால் உங்களோட சிந்தனை சரியாக இருந்தால் உங்களுக்கு நடக்கிறதும் சரியாக தான் இருக்கும். நீங்கள் நினைச்சதை நீங்கள் அடையலாம். முதலாவது எல்லாம் அதான் ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும். அந்த சிந்தனைன்றது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணும், அதான் முக்கியம்ன்றது. ஓகே, நான் நல்லதாக தான் யோசிக்கொண்டு நல்லதாக செய்து கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, இப்போ நான் நல்லதை நினச்சி நல்லதாக செய்கிறதால தான் இப்போ எனக்கு உதவிகளும் வந்து கொண்டிருக்கு. இப்போ நானும் வெற்றி பாதையில் போய் கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அதை நான் சொல்கிறேன், அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ உங்களோட பிளஸ்ஸிங் தான். இப்போ ஒரு வீடியோ போட்ட ஒரு helping video முடிச்சுட்டு அவங்களுக்கு உதவி கிடைச்சிட்டு ரெண்டு வீடியோ போட்டு அதில் கொமெண்ட் எவ்வளோ கொமெண்ட் வருதுன்னு பாருங்க. God bless you, God bless யூண்டு அதில் எனர்ஜி தான் இப்போ என்ன செயற்படுத்தி கொண்டிருக்கு.
விளங்குது தானே? ஓகே ஓகே இப்போ உதவி ஒன்று கொடுக்க போகிறேன். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு உண்மையிலே. இந்த குழந்தைக்கு இந்த உதவி கிடைச்சது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு போய் எடிட் பண்ணும்போது ரொம்பவே கவலையாக இருந்தது, அந்த பிள்ளை கட்டாயம் உதவி கிடைக்கணும் என்று. அப்போ நான் உடனடியாக டிக்டாக்லேயும் போட்டேன், நான் உதவி தேவை, அவசர உதவி தேவை என்று. அதை பார்த்து ஒரு அக்கா உதவி செய்ய முன் வந்தாங்க. அதுவும் எனக்கு ஏற்கனவே உதவி செய்த அக்கா தான். அந்த அக்கா இப்போ நான் வீடியோ போட்ட ஒரு குடும்பத்துக்கு வீடும் கட்டுறாங்க. அது முடிய போகுது, முடிகிற தருவாயில் இருக்குது. இப்போ என்ன சொல்லணும்னு சொன்னால் பாருங்க, தொடர்ச்சியாக என் மூலமாக ஹெல்ப் பண்ணுறாங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ நிறைய பேர் என் மூலம் தொடர்ச்சியாக உதவிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்பவே நன்றி. ஓகே, இப்போ சில விஷயங்கள் அவங்களோடையும் பேசிட்டு அவங்களுக்கு கிடைச்ச உதவியையும் கொடுப்போம். பின்வழி அளவா என்னடா வெயிலாக இருந்தது. இப்போ நாங்கள் இன்றோ எடுக்கிறோம்ன்றதுக்காக அந்த மரத்துக்கு நின்று எடுத்தது. வெயில் தானே என்னக்கா, மரம் ஒன்றும் இல்லை, என்ன அங்கால தான் இருக்கு மரம். என்ன என்ன சுகமா இருக்கீங்களா? ஆ சரி, ஓகே, தொடர்ச்சியா அக்காட்ட பேசுவோம். அக்கா எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
சும்மா இருக்கேன் தம்பி.
சுகமா இருக்கிறீங்க. என்ன அழுதனீங்களா அன்றைக்கு? ம்
நீங்கள் வந்து போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருந்து வந்து பார்த்துட்டு போயிட்டீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன்.
சந்தோஷமா இருந்தது, நிம்மதியா இருந்தது என்ன?
ஓ
ம் இவ அழுவாவ நான் தூக்கினா? இல்லை தானே, எல்லார்ட்டையும் போவாவா?
இல்லை இல்லை இல்லை, எல்லார்ட்டையும் போவோம். ஆமாம்,
பாருங்க, எல்லார்ட்டையும் போவாவா பாருங்களேன். ம் இவளோட வீடியோவை காட்டுனீங்களா அவட்ட?
எல்லாருக்கும் காட்டினா அழியணும் பார்த்து.
ம் சிரிச்சாவா பார்த்து?
ஓ,
ம் சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டீங்களா?
அங்கே பாருங்க அண்ணா.
ஹலோ ஹலோ. அந்த என்ன சொல்ற, இப்போ இப்போ சில இடங்களுக்கு போகும்போது இப்போ அடம் பிடிச்சி இப்போ அழுவாங்க தானே, அப்படி இல்லாமல் செய்ய மாட்டாவா அவ?
ஓ இல்லை இல்லை
ம் அந்த ஆக்டிவிட்டின்றது இல்லையா, இந்த சுறுசுறுப்பு.
இல்லை இல்லை இல்லை
ம் அப்படின்னு அந்த விக்கல் அதுக்கு பிறகு வந்ததா?
இல்லை வரல.
வரலையா? அன்றைக்கு வந்தது. இப்போ வீடியோ எடுக்கும்போதே அந்த விக்கல் வந்தது. அடிக்கடி வாரல இருந்து.
எப்பயாச்சும் அடிக்க ஒருக்கா இருந்து விட்டு வரும், டெய்லி இல்லை.
ம் இந்த வருது அவைக்கு இருக்கு, அவைக்கு இருக்கு.
ஆ
ம் சரியா? ம் சரி, இந்த அம்மா வச்சுக்கொள்ளுங்க.
வாங்க,
தூக்கி வைக்க முடியுமா? நின்று தான் பேசணும், பரவாயில்லையா?
பரவாயில்ல தம்பி, இல்லை பிரச்சனை இல்லை.
பரவாயில்லையா? இல்லை இருந்தே பேசுவோமே. என்ன இல்லை இருந்தே பேசுவோம். கதிரை எடுத்து வாங்கலாமா?
கதிரி எடுத்து வாங்க.
இந்த வீட்டில் இப்போ எத்தனை பேர் இருக்கிறீங்க? இது அவங்களோட அம்மா தானே?
அம்மா மகள்.
ம் மகள்.
ஆ
ஆ நான் மகளை பார்க்கணும்னு கட்டாயமா சொல்லல, ஆனா நீங்க வர சொல்லிருக்கிறீங்க மகளை.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் பார்க்கணுமென்னு சொன்னதெல்லாம் அவள் ஸ்கூலுன்ட்டு வந்த சேர்ச்சிக்கு போகாமல் இங்கே எப்படியே வந்தா சொன்னேன்.
ம் சொன்னேன் நான் அப்படி பார்க்கணுமென்ட்டு.
நீங்கள் அம்மாவையும் பார்க்கணும் அடுத்த தரம்.
அப்படியா? ம் அதெல்லாம் பரவாயில்ல. ஏனென்றால் இப்ப நானும் வந்தது உங்களோட இந்த இரண்டரை வயது மகளுக்காகத்தான். இப்ப சொன்னீங்க தானே, இப்ப உங்களுக்கு இப்ப கஷ்ட நிலைமையா இருக்கு.
ஆ தம்பி. ஆமாம்.
இப்ப கணவன் இருக்குதான், ஆனா அவர் உழைப்பும் போதாமையா இருக்கு. இப்ப அன்றாடம் அன்றாடம் கூலி வேலை செய்கிறாக்களுக்கு உடனடியா அந்த ஒன்றரை லட்சம்ன்றது புரட்டுறது கஷ்டம் தானே.
ஆ
அது அது நான் பார்த்தேன் நான் அதை. அப்போ இந்த பிள்ளையை வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே கவலையாக இருந்தது. என்ன சின்ன பிள்ளை. ஏன்னு சொன்னால் நான் அந்த இரண்டு வயது பிள்ளை அந்த இறந்த அந்த வீடியோ நான் போட நான் தானே நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. அதுவும் ப என்ன சொல்கிற பயங்கர கவலை. என்ன அந்த நீங்கள் பார்த்துனீங்களாக்கா அந்த அந்த பிள்ளை அந்த மருத்துவமனையில் ஒழுங்கான முறையில் சிகிச்சை நடக்காமல் அந்த பிள்ளை இறந்துருக்கு.
அவன் பார்த்தேன் தம்பி, அது சரியா. ஓ
அதுவும் கவனக்குறைவால் அந்த பிள்ளை இறந்துருக்கு. அந்த தாய் தகப்பனுக்கு எவ்வளோ ஒரு வேதனை இருந்தால். இப்போ நான் நேரடியாக பார்த்தேன் அவங்க எப்படி அழுததெல்லாம் அப்படி ஃபுல்லாக நான் நின்று பார்த்ததால எனக்கு அந்த வேதனை விளங்கினது. அதாவது நானும் அதை உணர்ந்த நான் சொல்லலாம். எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களுக்கு தானே விளங்குமனே, சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்களுக்கு.
ஆமாம். ஆ
என்ன சாப்பாடு இன்றைக்கு கொடுத்தீங்க?
சோறும் கோவா சுண்டலும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி சரி. இப்போ நான் வந்து போனதும் உங்களுக்கு ஒரு நிம்ம நிம்மதியாக இருந்ததா?
நிம்மதியாக இருந்து தம்பி.
ம் ம்
சொல்ல போனால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் நான். இங்கே வந்து போனது பிள்ளைய வந்து பார்த்துட்டீங்க தானே, அப்போ உங்களுக்கெல்லாம் விளங்கியிருக்கும்.
ம் ம் அப்படின்னு.
ஆமாம்,
ம் அப்போ வீடியோவை பார்த்து யாரும் கேட்டாங்களா? அப்போ உங்களோட அயல் வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உற்றார் உற உறவினர்கள்?
எல்லாரும் பார்த்து மன வருத்தம் தான் பட்டவங்க, வேறு எதுவுமே தப்பான இதுக்கு கேட்கல.
ம் ம்
அவங்க எல்லாரும் பார்த்து கவலைப்பட்டாங்க. பிரச்சனையில் இப்படி ஒரு உதவி கிடைச்சதால உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீயாச்சும் நிம்மதியாக இரு, பிள்ளைய கவனமாக பாரு, பிள்ளையோட பிரச்சனையை பாருன்னு சொல்லி எல்லாரும் அதான் சொன்னாங்க.
ம் இப்போ என்னென்னு சொன்னாலக்கா, இப்போ உங்களோட பிள்ளைக்கு இப்படி நிலைமை இருக்குது. இப்போ பிள்ளை பூரணமாக குணமடையும் தானே என்ன அந்த ஆப்ரேஷன் மூலமாக அப்படித்தானே சொன்னவங்க?
ஓ, அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. ஓ, சொல்லியிருக்காங்க.
ம் பூரணமாக குணமடையணுமே. நான் வீடியோவில் நீங்கள் அதை தான் சொன்னீங்க.
ஆமாம். ஆ
அப்போ பிள்ளை நல்லா இருக்கணும், அதான் முக்கியமானது.
ஆமாம்.
ம் அவர் உயிருக்கு ஆபத்து என்று சொன்னீங்க. அதனால் நானும் ஒரு இம்பார்ட்டண்டாக எடுத்து இப்போ உதவிகள் தேவைன்னு வீடியோ போட்டேன் நான். சரியா?
ஆமாம்,
அதான் முக்கியம். இப்போ இந்த பிள்ளைக்காகத்தான் இந்த உதவி கிடைக்க போகுது.
நான் பொய் சொல்லலை தம்பி, டாக்டர் மாதிரி காய்க்கிறத நான் மக்களுக்கு வந்து சொல்லணும், உண்மையை தானே சொல்லணும், பொய் சொல்லலை.
ம் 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 அப்படின்னு கணவர் என்ன கணவர் என்ன சொன்னார்?
ஓ, இப்போ கிட் அவரும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் சந்தோஷம்தான் அப்படி ஒரு உதவி வந்ததுக்கு.
ஆ அப்படின்னு அவட சொல்லியா எங்களை வர சொன்னீங்க.
ஓ
அந்த வீடியோ நான் கேட்க மறந்துட்டேன்.
ஓ அவர்கிட்ட
சில கேள்விகள் கேட்காத கேள்விகளை இப்போ நான் அக்காட்ட கேட்குறேன். அவர்கிட்ட சொன்ன நீங்கள் ஏன்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்க தானே, அவர் என்ன கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னீங்க தானே.
இல்லை, அவரும் பார்த்தவர், வீடியோ பார்த்தவர். அக்கறையில் சரியான கூடிய அவர் உழைச்சிட்டு வாரது கூட இங்கே சாப்பாட்டுக்கு கூட காணாது.
ம் ம் அப்படின்னு.
ம்.
ஆ அப்போ அதனால தான் இப்போ உங்களோட மூத்த மகளை இப்போ ஹாஸ்டலில் நிப்பாடு என்ன இருக்க வச்சு படி படிக்க வைக்கிறீங்க, அது விளங்குது.
ஓ ஆமாம்.
என்ன இதுவும் சொன்னாரா? அப்ப அது கேட்கத்தானே வேணும்.
இல்லை, எதுவுமே சொல்லலை.
ஆ, இந்த இது வாங்கினதா?
இந்த நீங்கள் தந்த காசு ஆ வாங்கினேன்.
ஆ ஆ வாங்கியிருக்கீங்க. இதான் நான் சொன்னேன். ஆ சரி, தயாண்ணன் சுவிஸ்ல இருக்கிற தயாண்ணன்ட காசு இந்த இதாக மாறி இருக்கு பாருங்க. சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது. என்ன ம் எவ்வளோ இது விலை?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். இது ஏழாயிரம் ரூபா சார்.
ஏழாயிரம் ரூபாய். என்ன இது நார்மலா விளையாட்டு சைக்கிளா இல்லை இந்த நடக்க முடியாத பிள்ளைகளுக்காக?
ஆ ஓ, நாங்கள் கேட்டு தான் வாங்கினாங்க. ஓ ஓ ஆமாம்.
ஆ, நடக்க முடியாத பிள்ளைகளுக்காக தயாரிக்கப்பட்டது தானே. என்ன இப்படி கிறுக்கலாம் என்ன இந்த பாரு.
இது இவங்க சொன்னாங்க, இங்கே பிள்ளைய வச்சிருந்தேன், இந்த புள்ள பழக மட்டும் இதில் வ பிடிச்சி தள்ளட்டுமா, பிடிச்சி ஆ உருட்டட்டுமா.
ம் ஆ, பிடிச்சி தள்ளணும் என்ன? அப்போ நம்மளே வெட்டலாமா?
ஓ ஆமாம்.
அதாலையும் வெட்டலாம், இதாலையும் வெட்டலாம். பாருங்க எப்படி சிஸ்டம். ஆ, இப்போ ஓகேவா? அதில் பழகிட்டாவா அவ?
எங்கே தம்பி பழகுறேன்னு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகுவா.
ம் ஆ, எங்கே வாங்கின நீங்கள் இது?
வேறு அவருக்கு போனாங்க.
ஆ, ஏறா வரல சைக்கிள் கடையிலையா?
ஓ ஓ, சைக்கிள் கடை.
ஆ சரியா, ஓகே. சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கு என்ன?
ஆமாம்.
ம் சரி, ஓகே. அதான் இப்போ தானே வாங்கி வைக்கிறீங்க, போக போக பழகிடுவாங்க.
ஓ, பழகிடுவா தம்பி.
ம் எனக்கு பிடிச்சிருக்கா ஓடுறது இல்லை ஒன்னான்னு சொல்கிறாவா?
ரொம்ப thanks. இந்த இல்லை இல்லை, அவ ஏறி இருப்பா.
விருப்பம் இல்லாமல் இருக்க ஏறி இப்போ வேணும்.
ஓ, இருப்பா.
ம் ரொம்பவே நன்றி. அதான் தயானனுக்கு தனி நன்றி சொல்லணும், அவருக்கு சொல்லி விடுங்களேன் என்ன?
ஆமாம், ரொம்ப Thanks அண்ணா உங்களுக்கு இந்த உதவி செஞ்சதுக்காக அந்த பிள்ளைக்கு.
ம் ம் சரி, ஓகே. அடுத்தது இப்போ சத்துல சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தீங்களா? எவ்வளோ சந்தனா உங்களுக்கு? பத்தாயிரம் ரூபாவா?
பதினஞ்சு தந்தோங்க.
ஆ, பதின ஐயாயிரம் ரூபா. ஆ சரி, ஓகே.
ஓ,
அது என்ன வாங்கி கொடுத்தீங்க வெக்கி?
இப்போ நீங்கள் போனது அப்புறம் ஒருக்கா சோமுலா வந்துச்சு.
ம்
அங்கே வேறு ஒரு பள்ளியில் டாக்டர் தான் கொண்டு போய் அவருக்கு காசு ஓ, சரியான சளியும் காய்ச்சலும் இந்த இருக்கு மருந்து.
சுகமில்லாம வந்ததா? ம் மருந்து இருக்கா?
ஓ,
ஆ தாங்க. அடிக்கடி வருத்தம் வரும் தானே என்ன?
அடிக்க ஒருக்கா வருத்தம் வரும் ஒரு கிழமைக்கு ஒரு காய்ச்சி வ வரும்.
ம் ஆ,
அப்படியே ஹாஸ்பிட்டல் வழியாக மருந்து எடுத்தாலும் சரி வராது, எப்படியும் காசு கட்டி தான் எடுக்க வேணும்.
காசு கட்டி தான் எடுக்கணும்.
ஆ
அதானே என்ன இப்போ மருத்துவ செலவுன்றதும் இருக்குது தானே. இப்போ ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்குள்ள இப்போ பிள்ளைக்கு தேவையான இந்த மருத்துவ செலவெல்லாம் உடனடியாக செய்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். சரி, ஓகே. இப்போ கணவர் ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
இல்லை தம்பி, அவருக்கு ஒன்றும் இல்லை.
ம் இல்லை. எல்லாரும் மன வருத்தப்பட்டவங்க உங்களோட வீடியோ பார்த்து.
மன வருத்தப்பட்டாங்க. ஆமாம்
ம் சரி, ஓகே. சந்தோஷம் அக்கா. அதான் அக்கா சந்தோஷம்.
ஆ
இப்போ நல்லது நடந்திருக்குன்னு சொல்லலாம் அக்கா. சரி, இப்போ நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இப்போ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் கேட்ட உதவி கிடைக்குமெண்டு?
ஆமாம்.
அதை தானே கட்டாயமாக கேட்கணும். ம்
நிறைய நம்பிக்கை இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் பிள்ளையோட ஒரு உயிரை காப்பாற்ற போகிறாங்க தான், காப்பாற்ற போகிறோம்னு சொல்லி யாரும் உதவி செய்வாங்க, இதுக்கு முன் நிற்பாங்கன்னு சொல்லி நிறைய நம்பிக்கை நம்பிக்கை இருந்தது.
ம் நம்பிக்கை இருந்தது என்ன? என்னென்னு சொன்னால் இது பல பேர் சேர்ந்த உதவி இல்லை, பல பேர் அனுப்பின உதவியும் இல்லை.
ஆ
இது இது ஒரு தனி ஒரு அக்கா அனுப்பின உதவி தான். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே இப்போ என் மூலமாக இப்போ நிறைய உதவிகள் செய்த அக்கா அனுப்பின பணம் தான் இது.
ம்
இப்போ எனக்கு ஒரு கவலையாக இருந்தது அக்கா. சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே ஒரு உயிரை காப்பாற்றுறது கட்டாயமாக உதவி செய்வாங்கன்று.
ஆமாம்.
ஆஹ் இப்போ உதவி கிடைச்சிட்டாக்கா அது அ- அது அடுத்த கட்டம் என்ன சந்தோஷம், உதவி கிடைச்சது சந்தோஷம்.
ஆ ஆமாம்.
ஆனா இப்போ நான் எதிர்பார்த்ததாக்கா உண்மையிலே இந்த பிள்ளையோட வீடியோ போட்டதுக்கு பிறகு நிறைய பேர் ஆஹ் உதவிக்காக இப்போ அவங்களால முடிஞ்ச பணம் அந்த வீடியோல நம்ம அதை தானே சொல்லியிருக்கிறோமே என்ன, முப்பதாயிரமோ இருபதாயிரமோ உங்களால் முடிஞ்ச பணத்தை நீங்க அனுப்புங்க.
ஆ
அப்படி நீங்க அனுப்பினா அது ஒரு பெரிய ஒரு பணத்தொகையா இங்க வந்து சேரும்போது ஆஹ் தங்கச்சிக்கு ஆப்ரேஷனுக்காக நான் உதவி செய்யலாம்னு சொன்னேன் நான். ஆனா அப்படி யாரும் எடுத்து கட்டாயமா உதவி செய்யல. இப்ப சிறிய சிறிய பணத்தொகையா சேரல இந்த உதவி.
ஆ ஆ ஆ
அதான் நான் சொல்ல விரும்புறேன். என்ன ஒரு அக்கா அனுப்பின பணம் தான். அப்ப ஒரு உயிரை காப்பாற்றுறது ஒரு வீடியோ, ஒரு உதவி திட்டம் ஒன்று.
சொன்னால் நம்ப மாட்டேங்க தம்பி. இங்கே இருங்க, அவட நெஞ்ச கொஞ்சம் பார்த்தா விளங்கும் உங்களுக்கு.
ம் ஆ ம் ஆ
இந்த பாருங்க, இந்த வயிறு இருந்த வாக்கில் அப்படியே வீங்கும், அவக்கு வீங்கும், கல் மாதிரி இருக்கும்.
வீங்கும் என்ன ஒரு வித்தியாசமா தான் இருக்கு. ஆ.
சாப்பிட்டா சரி, சாப்பிடலாட்டா இப்படி வீங்கிரும் வயிறு.
இது எதனால வருது அது?
இந்த க இதே பிரச்சனையெல்லாம் காட் பிரச்சனையெல்லாம் நம்ம இருக்குதான்.
ம் ஹார்ட் பிரச்சனை எல்லாம் வருது. என்ன பாருங்களேன், அந்த பிள்ளைக்கு இப்ப சில விஷயங்கள் அந்த பிள்ளை வாய் திறந்து சொல்லாது தானே.
ஓ
இந்த வயிற்றுக்குள்ள இப்ப நம்மளுக்கு ஒரு வாய் வரைக்கும்னு சொன்னா ஒரு மாதிரி இருக்குமே, சாப்பிட முடியாது.
ஆமாம்.
அப்ப நம்ம வாயால நம்ம சொல்லலாம் இதான் பிரச்சனைன்ட்டு. அந்த பி- சின்ன பிள்ளையால எப்படி சொல்றேன்னு. சரி ஓகே, இப்ப இதுல எண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
நீங்கள் என்ன நாங்கள் படிக்கவும் இல்லை தெரியும்.
ஆ உண்மையாவா? என்ன மாட்டீங்களா?
ஓ இல்லை.
இப்ப இந்த ஐயாயிரம் ரூபாய் தாளில் இப்ப எத்தனை ஆயிரம் ரூபா இருக்கு?
அஞ்சு
அஞ்சு. அப்ப அது தெரியும் தானே?
தாங்க தாங்க.
ஆ என்ன ட்ரை பண்ணி பாருங்க.
சரி.
ம் அது அவைய தாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கும். ம் இல்லை இல்லை இல்லைங்க, அவ எனக்கு வா- ம்
இல்லை பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு
நல்லா இருக்கா பாருங்க. ம் ம் தொண்ணூத்தஞ்சு ஒரு லட்சம்.
தொண்ணூத்தஞ்சு ஒரு லட்சம்.
ம்
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது.
ம் எவ்வளோ இருக்கு?
ஒரு லட்சத்தி.
ம் எவ்வளோ கையில் வைங்க அப்ப அதை. ம் சின்ன கை. ம் இது சிரிப்பு.
சிரிப்பை பாருங்க, காசை கண்டது பாரு பாரு, காசுன்னா சரியுது தானே என்ன?
காசுண்ட கடைக்கு எடுத்துட்டு ஓடுவா.
ஆ பாத்தீங்களா எப்படி சரி பண்ணு காசை பார்த்ததுக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க இதை? ம் இறங்குறா என்ன கொட்டி பட்டுறா. சரி ஓகே, அம்மாட்ட கொடுப்போமா? இங்க.
தாங்க அம்மாட்ட தாங்கம்மா.
சரி ஓகே, வைங்க அப்பா அதை. ம் சின்ன கை. ம் இது சிரிப்பு சிரிப்பை பாருங்க, காசை கண்டது பாரு பாரு, காசுன்னா சரியுது தானே என்ன?
காசுண்ட கடைக்கு எடுத்துட்டு ஓடுவா.
ஆ பாத்தீங்களா எப்படி சரி பண்ணு காசை பார்த்ததுக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க இதை? ம் இறங்குறா என்ன கொட்டி பட்டுறா. சரி ஓகே, அம்மாட்ட கொடுப்போமா? இங்க.
தாங்க அம்மாட்ட தாங்கம்மா.
சரி ஓகே, சரி ஓகே, சரியா உங்களுக்கு தான் பாத்ரூம் போக சரியில்லை இல்லை என்ன?
இல்லை இல்லை. ம்
ஆ சரி ஓகே. ஆனா அந்த என்ன சொல்றது, மூச்செடுக்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்கு தான் போல என்ன? ம் ஒரு சாலை கொடுங்க அப்ப என்ன பிச்சுட்டுருவா தெரியல. ஆ ஆனா பாருங்க எப்படி சரி பண்ணுன்னு.
ம் ம்
சரி ஓகே, எப்படி இருக்கு இந்த தருணம் சொல்லுங்களேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த உதவி செஞ்சாங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ம்
கடவுளுக்கு ரெண்டாவது அவங்கள தான் நான் கையெடுத்து கும்பிடணும். இந்த உதவி செஞ்சாங்களே அவங்களுக்கும் எங்களை தேடி வந்து எங்களோட குடும்ப நிலையை பார்த்தவங்களுக்கும் ரொம்ப thanks.
ம் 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 பரவாயில்ல. ஆ, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க தானே, அதே போதும். ஆ, இந்த தங்கச்சிர உயிர்ன்றது ஆ, பாதுகாக்கப்படணும். ஆ, எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது. சரியா? அதான் முக்கியமானது.
சரி தான், சரி சரி.
ம் இப்ப என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரி சொல்லுங்களேன் அதை பத்தி.
நாங்கள் எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுவோம், கூட தொடர்பு கொள்வோம்.
ம் அதான் இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப இந்த பிள்ளையோட நிலைமை இப்படி இருக்கு.
அப்போ நீங்கள் ஓ
இப்ப டாக்டர் என்ன சொன்னாங்க? இப்ப உங்களுக்கு காசு இப்ப தேவை இந்த ஆப்ரேஷன் பண்றதுக்குன்னு சொன்னாங்க.
காசு ஆமாம்.
அவ சொல்லிருப்பாங்க தானே, உங்களோட கையில காசு இருந்தா அப்ப உடனடியாக ஆரம்பிக்கலாம் அல்லது ஆஹ் எங்கள்கிட்ட அறிவிங்கன்னு சொல்லுவாங்க தானே, சொல்லிருப்பாங்க தானே.
ஓ சொன்னவங்க நிறைய தர நிறைய தரம் சொன்னவங்க, இவ்வளோ காசு வேணும், அது நீங்கள் உங்களோட செலவால் நீங்கள் போகணும், நாங்கள் ஒருத்தரம் கொண்டு போனோம், எங்களோட இதால் நாங்கள் ஒருத்தரம் கொண்டு போனோம், இனி நாங்கள் கொண்டு போக மாட்டோம், நீங்கள் தான் கொண்டு போகணும்.
என்ன சொன்னாங்க? ம் ஆ ம் ம்
நான் சொன்னேன், என்ன பிரச்சனையை நான் சொன்னேன், என் குடும்ப கஷ்டத்தை சொன்னேன்.
ம்
சொல்ல சொன்னாங்க, அது எங்களுக்கு தெரியும், அவங்களோட பிள்ளைய காப்பாற்ற வேணுமா கொடுக்க புரியல, புள்ள வேணுமா வேணாதா அன்று கேட்டாங்க.
ம் ஆ ம்
எனக்கு ரொம்ப கவலையாக வந்துச்சு. உடனே நான் அழுதிட்டேன் இடத்துல. அவங்க அப்படி கேட்க டாக்டர் மாதிரி இப்படி கதைக்கக்குள்ள நம்மளுக்கு எப்படி நம்மட கையிலையா இருக்கு, ஒன்றும் இல்லை நம்மட கையில்.
ம்
நான் என் குடும்ப கஷ்டத்தை சொல்லி அவங்க அப்படி சொல்கிறாங்க என்னட்ட.
ம்
ஒன்றும் செஞ்சுக்கல. நிறைய நிறைய பேர்கிட்ட நிறைய இது கடைசி இந்த நிறுவனத்திட்ட கூட நான் என் பிள்ளைக்கு இந்த இது ஊனமிட்ட பிள்ளைகளுக்கு ஏழாயிரம் கொடுக்காங்களா மாசம்னு சொல்லி அதுகளுக்கு நான் ட்ரை பண்ணேன்.
ம்
நிறைய நிறைய ஓட்டம் ஓடி இருக்கேன். அவங்களும் திரும்பி என் கூட பார்க்குறாங்கல்ல, கிடைக்கல.
ம் கிடைக்கல என்ன? ம்
ஜிஎஸ்டி போய் சொல்லிக்க என் பிள்ளையோட பிரச்சனை அவங்களும் கூட கவனிக்காங்கல்ல.
ம்
அப்புறம் இது என்ன செய்கிறேன்ட்டு அவங்கள நாடினான்.
ம் அப்படி. அப்ப எப்ப ஆரம்பிக்கலாம் இந்த பிள்ளையோட மருத்துவத்தை.
பத்தொன்பதாம் தேதி கிளினிக்கு வர சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த தரம் தான் சொல்லுவாங்க எப்போ கொண்டு போகிறேன்னு சொல்லி.
அப்படின்னு சரி, ஓகே.
ஓ
நீங்கள் எனக்கு கொண்டு வந்தால் அப்படி தந்தீங்கன்னா சரி. என்ன
ஆமாம்
இனிமேல் இந்த பிள்ளைக்கு இந்த இதை அதுவும் வரக்கூடாது, அடுத்தது உதவின்னு வரக்கூடாது. இப்போ விளங்கிட்டு தானே உதவின்னு சொன்னால் இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க என்ன ஒன்றரை லட்சம்னா தேவை என்று.
ஆமாம்
இப்போ அந்த உதவி கிடைச்சி தானே. இப்போ உயிரை பாதுகாக்கிறதுக்காக இப்போ நான் ஒன்றரை லட்சம் உதவியாக எடுத்து தந்திருக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பாலமாக தான் இருக்கிறேன், சரிதான். இப்போ உங்களுக்காக பணம் அனுப்பினது ஒரு அக்கா, அவட பேர் விவரங்கள் எல்லாம் சொல்ல வேணாம்னு சொன்னவ. பல பேர்கிட்ட முயற்சி செய்திருக்கிறீங்கன்னு உதவிக்காக.
ஆமாம்.
எத்தனை பேர் இருக்கும்?
இல்லை, டிக்டாக் மூலமாக ஒருத்தர் அந்த வேலை செய்கிறாங்கல்ல, எங்களோட தங்கச்சி தங்கச்சி மாறிட்ட மச்சாள் மாறிட்ட அப்படியே ஒரு இதாக வசதியாக இருக்கிறாக்கள்கிட்ட கேட்டு போனேன்.
இல்லை இல்லை மற்றது இப்போ ம்
அவங்க எங்களை நம்பி ஒருத்தரும் தர மாட்டேன்ட்டாங்க.
ம்
ஓ
அப்படின்னு கடன் என்று சொன்னாலும் சொல்லப்போனால் ஆஹ் இரண்டு லட்சத்துக்கு இருபதாயிரம் ரூபாயெல்லாம் வட்டி கேட்குறாங்க மாதத்துக்கு.
வட்டி கேட்குறாங்க.
என்ன சொல்கிறேன்? ஓகே, அப்படியும் கஷ்டப்பட்டாக்கள்கிட்ட அப்படி கொடுத்து அப்படி உழைக்கிறார்களும் இருக்கிறாங்க தான். சரி, ஓகே, இந்த வீடியோ நம்ம முடிப்போம், சரியா?
ம்
முடிப்போமா? ஆ சரியா? ஒரு ரியாக்ஷனும் பண்ண மாட்டாவோ. ஆனால் அந்த என்ன விளையாட்டு பொருட்கள் காசை கண்டா சரி.
ம்
ஆ சரி, ஓகே, பாய் காட்டுங்க.
பாய் காட்டுங்கம்மா, பாய் காட்டு.
என்ன வேற என்ன செய்வாவோ?
சரியானது. நான் அவக்கு பின்னால் ஒரு ஆள் வேணும் தெரியறதுக்கு. இங்கே வீட்டு வேலை சமையல் வேலைலாம் பார்க்கல, அது நான் மட்டும்.
ஆ நல்லா லாத்துவான்ற மாதிரியா?
ஓ.
ம் சரி, ஓகே, சந்தோஷம். அக்காவுக்கு ரொம்பவே நன்றி. அக்காட வாட்ஸ்அப் கடைசியில் இருக்கிறத கட்டாயமாக சொல்லணும். ஓகே, இப்போ அக்காட பேரை சொல்ல வேணாம்னு சொன்னாவோ, ஆனால் அவட வாட்ஸ்அப் கடைசியில் இருக்கிறத நான் சொல்கிறேன். ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு. அக்கா சுவிஸில் இருக்கிறாவோ. நன்றி அக்கா, நன்றி. இப்போ என் மூலமாக இப்போ நிறைய உதவிகள் செய்கிறீங்க, அதற்கு ரொம்பவே நன்றி. ஓகே, குட்டி தங்கச்சி இப்போ சிரிச்சு கொண்டிருக்கிறாவ, அவைக்கு அவைக்கும் சந்தோஷம் காசை பார்த்த உடனே. சரி, ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.